கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி ஃப்ரெண்டு மல்லிகாவை பார்க்குறதுக்காக வந்து கரெக்டாக கார்த்தி வந்து மாப்பிள்ளையும் பொண்ணு ரெண்டு பேரையும் வந்து ஜோடியாக அழைச்சிட்டு போகிறாங்க. மோசமாக மாட்டிக்க போகிறாங்க நம்ம வந்து மாயா. செம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்ன வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா வந்து கரெக்டாக அவங்க இடத்துக்கு போயிடுறாங்க, மல்லிகா இடத்துக்கு. இப்போ நம்ம அங்கே போய் வந்து யார் கண்ணிலையும் படாமல் வந்து இவங்களை எப்படி வந்து வரவிடாமல் தடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை வந்து முடிக்கிறாங்க. ஏன்னா முக்காடு போட்டுக்கிட்டு அப்போ தான் வந்து நம்ம முகத்தை பாத்திர முடியாது, பார்த்துட்டாங்கன்னா மல்லிகா பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் தான் சாமுண்டேஸ்வரி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு மல்லிகா, நீ ஃபங்க்ஷனுக்கு வருவேன்ட்டு நானும் வந்து இன்னும் பந்தக்கால் நடாமல் வந்து உனக்காக காத்திருக்கேன், நீ இன்னும் வந்து கிளம்பலையா அப்படிங்கிறப்ப, இதோ கிளம்பிட்டேம்மா, ஒரு அஞ்சு நிமிஷம் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறப்ப, உனக்காக நான் காத்திருப்பேன், அது வரைக்கும் நான் ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மல்லிகா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக ஒருத்தர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த அடுத்தது என்னென்ன வேலை செய்யணுங்கிற வி விஷயம் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சத்தம் இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் ஒரு ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. போயிட்டு வந்து அங்கே அவங்களுக்கு தேவையானதை வந்து மாயா சத்தம் இல்லாமல் எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்து இதை எப்படி வந்து நம்ம என்ன பண்ணால் மல்லிகா வந்து இந்த இடத்துக்கு அவங்க சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வெளியில் வராங்க. அப்போன்னு பார்த்து காரை வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மல்லிகாவோட வேலை செய்கிற எல்லாரும். சரி சுத்தம் பண்ணி முடித்தோடனே டக்குன்னு பார்த்தா கதவு வந்து கார் கதவு வந்து திறந்துருக்குன்னொன்னே சத்தம் இல்லாமல் வந்து மல்லிகா போயிட்டு, ஆ காரில் தானே எப்படியும் கிளம்பி வருவாங்க, இங்கே இந்த இடத்துல இதை வச்சுருவோம், இதை வச்சாச்சுன்னா மற்றதெல்லாம் அவங்களே வச்சு பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மல்லிகாவே மாட்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைக்கிறாங்க. அந்த இடத்துல மல்லிகாவுக்கு எங்கேயும் வரக்கூடாதுங்கிறதுக்காக சத்தம் இல்லாமல் காரில் வந்து என்ன எடுத்துகிட்டு வந்தாங்களோ அதை எடுத்துகிட்டு வந்து வச்சிடுறாங்க. வச்சது சத்தம் இல்லாமல் அடுத்த வண்டியை பிடிச்சிக்கிட்டு கரெக்டாக சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு கிளம்பி இங்கே வந்துடுறாங்க பந்தக்கால் நடுறதுக்கு. என்ன வந்துருவாளா அப்படிங்கிறப்ப அவள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது, நீ தைரியமாக வந்து ஃபங்க்ஷனை வந்து கலந்துக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இப்போ தான் எனக்கு வந்து தைரியமாக இருக்குது, இந்த மகேஷ் நீ இல்லைன்னு வச்சுக்கயேன் நம்ம எந்த ஒரு பிரச்சனையிலையும் வந்து தப்பிக்கவும் மாட்டான், நீ தான் என்னோடய முழு பலமே அப்படின்னு சொல்கிறப்ப சரி பந்தக்கால் வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு வந்து மாயா வந்து சொல்கிறாங்க. இருங்க என் ஃப்ரெண்டு வந்துடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து கால் பண்ணுறாங்க. இதோ கிளம்பிட்டேன், காரை எடுத்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்ட்டு மல்லிகா வந்து கரெக்டாக காரை எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலை. சரி நீங்கள் வந்து இதை ரிப்பேர் பண்ணி வைங்க, நான் போய் வந்து ஆட்டோவை பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, மேடம் இந்த ஆட்டோ இங்கே வர்றது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ வந்து பிடிச்சிட்டு வந்துடுறாங்க ஒருத்தர் அவங்க ஸ்டாஃபு. உடனே ஆட்டோவில் வந்து ஏறுறாங்க மல்லிகா. சரி கிளம்பி வந்து சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் காரை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க. இந்த பக்கம் வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகிடுது. உடனே வந்து அவங்கள நிப்பாட்ட சொல்லு நம்ம மல்லிகா மேடத்தை அப்படின்னோடனே, மேடம் வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு நிப்பாட்டுங்க அப்படின்னப்ப, சரிப்பா வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சான்னு ஆட்டோக்காரங்க கிட்ட வந்து காசை கொடுத்துட்டு அப்படியே வந்து இறங்கிடுறாங்க. இறங்கிட்டு வண்டி எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்பி வண்டியில் வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தா இங்கே வந்து ஐயர் வந்து சொல்கிறாங்க, நல்ல நேரம் வந்து போயிட்டுருக்கு, அதனால் பந்தக்காலம் முதல்ல நட்டுருங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறப்ப, இருங்க இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது, நல்ல நேரத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் இருக்குமா அப்படின்னு கேட்டோன்னே தாராளமாக இருக்கும், அப்போ கொஞ்சம் நேரம் காத்திருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறப்ப மறுபடியும் வந்து மகேஷ் வந்து பயப்படுறாங்க. என்னாச்சு வந்துடுவாங்களோ அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க வேறு வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் தான் சொல்கிறேன்ல அவங்க வரமாட்டாங்கன்னு, நீ தைரியமாறு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரின்ட்டு பார்க்குறாங்க. பார்த்தா வண்டி வந்து அவங்க வந்து ஓட்டிக்கிட்டு வராங்க. அந்த சமயத்தில் வந்து அவங்க வந்து இந்த மாயா செஞ்சு வச்ச சூழ்ச்சியில் வந்து வசமாக மாட்டிக்கிட்டு வந்து அங்கேயே வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த இடத்துல தூங்கிடுறாங்க. உடனே பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் வந்து மல்லிகாவை வந்து அழைச்சிட்டு போய் வந்து ஒரு இடத்துல வந்து சேர்த்துடுறாங்க. சேர்த்ததுக்கப்புறமா கரெக்டாக சரி இதுக்கப்புறம் லேட்டாக ஆனிச்சுன்னா சரியாக வராது, முதல்ல ஃபங்க்ஷனை ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஜோடியாக வந்து கரெக்டாக வந்து நவதானியத்தை வந்து அந்த பந்தக்கால் நடுறதுக்கு வந்து பால் எல்லாமே வந்து ஒவ்வொருத்தராக வந்து செ செஞ்சிகிட்ருக்காங்க. அடுத்தது வந்து மயிலும் ரோகிணியும் செய்கிறாங்க. ஒவ்வொருத்தராக செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா மாயா வந்து கூப்பிட்றாங்க, என்னம்மா நீ தயங்குறதெல்லாம் கிடையாதும்மா, தைரியமாக வந்து நீயும் செய்யி, இதெல்லாம் நம்ம குடும்பத்தில் சொந்தத்துக்கு ஆனதுக்கப்புறம் வந்து எதை பற்றியும் நீ யோசிக்கக்கூடாது, எல்லாத்துலேயும் முன்னே நின்று செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் வந்து எல்லாரும் செஞ்சு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் கரெக்டாக வந்து மாப்பிள்ளையும் பொண்ணையும் ரெண்டு பேரையும் வந்து ரேவதியும் இவரையும் கூப்பிட்றாப்புல, மகேஷையும் கூப்பிட்டு அவங்களும் பந்தக்காலில் வந்து நட்டு முடித்தோடனே எல்லோரும் மனசார வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. வேண்டி முடிச்சதுக்கப்புறமா கரெக்டாக அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இப்போ தான் எனக்கு மனசு நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க. அம்மா உன் ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னாங்க, இன்னும் ஆளையே காணுமே, அதுக்கு தான் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க மகேஷும் சரி இந்த பக்கம் மாயாவும். பந்தக்கால் நட்டாச்சு, அடுத்தது கல்யாணம் தான், நம்ம வந்து சாதிக்க போகிறோம், இன்னும் கொஞ்ச நேரம் தான் பொறுமையாக இருக்கணும், எப்படி நீ வர விடாமல் பண்ண, அதை நான் அப்புறம் பேசுகிறேன், இங்கே பேசுனா சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி வந்து அமைதியாக இருன்னு மகேஷ் கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து சாமுண்டீஸ்வரி ஃபோன் பண்ணால் மல்லிகாவோட ஃபோன் வந்து இங்கே ரிசப்ஷனில் வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு இந்த தகவல் நடந்ததை சொல்கிறாங்க. அப்படியா என்ன ஆச்சு அப்படின்னுங்கிற விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டு சரி நான் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ஃபோன் வச்சுறாங்க. உடனே கார்த்தி வந்து கேட்குறாங்க, என்னாச்சு மேடம், எதனால் வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் பதட்டத்தோடு பேசுகிறீங்க, அவங்க மல்லிகா அவங்க ஃப்ரெண்டுக்கு என்னாச்சு அப்படிங்கிறப்ப அது என்னமோ தெரில, அவள் நம்ம வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு வர்றப்ப மட்டும் அவளுக்கு வந்து தடங்கள் மேலே தடங்களாக இருக்குது, மாப்பிள்ளையும் பொண்ணையும் பார்க்கவே முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்தி லைட்டாக வந்து சந்தேகப்படுறாங்க. ஆமாம் ஒவ்வொரு தடவையும் வந்து இப்படி நடக்குதுன்னா வந்து இது சரியாக இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்கிறாங்க. சரி அப்புறம் என்ன துர்கா வந்து சொல்கிறாங்க, இப்போ இல்லைன்னா என்ன, அதான் கல்யாணம் இருக்குல்ல, கல்யாணத்தப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமான்னு சாமுண்டேஸ்வரி வந்து புருஷன் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. தாராளமாக சொல்லுங்கள், உங்களுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. மா உன் ஃப்ரெண்டோ பார்க்கணும் பார்க்கணுன்னு ஒவ்வொரு தடவையும் வர்றப்ப அவங்களால பார்க்க முடியலன்னு கஷ்டப்படுறல்ல, நீ ஏன் இவ்வளோ தூரம் இது மாப்பிள்ளையே பொண்ணு மகேஷையும் ரேவதியும் ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போய் அவங்க முன்னாடி வந்து ஜோடியாக போய் நிறுத்திட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது, அப்புறம் என்ன எல்லாமே வந்து நல்லபடியாக முடிஞ்சிரும்ல அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொன்னோன்னே இது கூட நல்ல யோசனை தான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க.
மாயா நீங்களும் வந்து அப்படியே மாப்பிள்ளையும் பொண்ணு எல்லாரும் சேர்ந்து ஒன்றா போய் பார்த்துட்டு வந்துடலாம், டிரைவர் வண்டி எடுங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து மாயா வந்து அதிர்ச்சியாகி மாட்டிக்க போகிறோமே, இனிமேல் வந்து நம்ம எப்படி வந்து தப்பிக்க போகிறோம்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அதோட பரபரப்பாக முடிச்சிருக்காங்க.